இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
வைப்ரண்ட் தமிழ்நாடு அனைத்துலக வேளாண் மற்றும் உணவுப் பொருள் வர்த்தக பொருட்காட்சி முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்தும் இந்தியாவின் பிற மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான உணவுத்துறை வணிகர்கள் வருகிறார்கள். ஆகஸ்ட் பன்னிரண்டு முதல் பதினைந்து வரை. இடம் இடாஸ்கட ட்ரேட் சென்டர், வேலம்மாள் வளாகம், மதுரை.
மேலும் விவரங்களுக்கு W W W dot vibrant Tamil Nadu dot com.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET. உத்தரப்பிரதேசத்தின் கனவுஜ் மாவட்டத்துல புதிதா வாங்கிய கார்ல நாலு ஃப்ரெண்ட்ஸ் தங்களுடைய வீட்டுக்கு ஆக்ரா லக்னோ விரைவு சாலையில போயிட்டு இருந்திருக்கிறாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் டைம் விரைவு சாலையில போறதால Google Map காமிச்ச வழியில போயிட்டு இருந்திருக்காங்க. கடுமையான மழையால இன்னைக்கு காலையில ஆக்ரா லக்னோ விரைவு சாலையில சர்வீஸ் சாலையின் ஒரு பகுதியில பள்ளம் ஏற்பட்டிருந்திருக்கு. அதுல இருபது அடிக்கு கால்வாய் உண்டாகவும் செஞ்சிருச்சு. ஆட்டோ ஓட்டுநரான அந்த காரினுடைய உரிமையாளர் பழைய காரை செகண்ட் ஹேண்ட்ல வாங்கியிருக்கிறாரு. தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட திரும்ப ஊருக்கு போயிட்டு இருக்கும் பொழுது சர்வீஸ் சாலை பள்ளத்துல கவனிக்காம விபத்து ஏற்பட்டுருச்சு. உள்ளூர் ஆட்களோட உதவியால அதிகமான காயங்கள் ஏதும் இல்லாம எல்லாருமே உயிர் தப்பிச்சிட்டாங்க. காரை கிரேன்ல தூக்கும் போது நழுவி விழுந்து கார் இன்னுமுமே அதிகமா சேதமாயிடுச்சு. இந்த சாலை பள்ளத்தை பத்தி பதினஞ்சு நாளுக்குள்ள அறிக்கை சமர்ப்பிக்கணும், சாலையை சீரமைக்கவும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி சொல்லியிருக்கிறாரு. சாலைக்கான செலவை சாலை அமைத்த நிறுவனம் தான் ஏற்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காரு. ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறு புள்ளி ஏழு மூணு கோடி ரூபாய் செலவிலான இந்த சாலையை அமைக்கக்கூடிய பணி இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரியில தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் வரைக்கும் செயல்பட்டிருக்கு. நாட்டினுடைய மிக வளமான விரைவு சாலையான இதுல இந்திய வான்படை ஜெட் விமானங்கள் புறப்பட்டு தரை இறங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இத ஆக்ரா மேயருடன் தொடர்புடைய நிறுவனம் தான் அமைச்சிருந்தது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஒரு நாட்டினுடைய வளத்திற்கு ரொம்ப முக்கியமானது சாலை. அந்த சாலையில இந்த மாதிரியான கோளாறுகள் ஏற்படுறது கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சிருக்கிறாரு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்க. IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.